Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் அண்ணியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு வளைகாப்புக்கு தேவையான 7 வகை சாதம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சாச்சு. வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வெளியே ஆர்டர் பண்ணியாச்சு. சாம்பார் சாதம் அதுவுமே சூப்பராக தான் இருந்தது. என்னென்ன சாதம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா புதினா சாதம், புளி சாதம், கருவேப்பிலை சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், அப்புறமா தயிர் சாதம் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ லாஸ்ட்டாக மாங்காய் சாதத்துக்கு மட்டும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் தான் நம்ம எப்போ பார்த்தாலும் சமைச்சிக்கிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கோம். அண்ணன் வீட்டுக்கு போய் 2 நாள் சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்கக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் இங்கே அதுக்கு மேலே வேலையாக தான் இருந்தது. எங்கே போனாலும் அடுப்பு, கிச்சன், சோறு இதெல்லாம் நம்மளை விட்டு போகவே போகாது போல். பெருசாக எந்த ஒரு வேலையும் இல்லை, இந்த ரைஸ் மட்டும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையாக செஞ்சு கொடுக்கும்போது இங்கே வேலை செய்கிறது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் மாங்காய் சாதம் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது, ஆனால் கொஞ்சம் புளிப்பாக இருந்தது. ஆரம்பத்துலேயே என் தலை உச்சியில் ஒரு ரோஸ் பூ இருந்திருக்கும். ஆக்சுவலி பூ வாங்கிட்டு வந்ததுமே என் பொண்ணு அவளுக்கு ஒரு பூ எனக்கு ஒரு பூவுன்னு எடுத்து என் பூவை தலையில் ஒரு பக்கம் சொருவி விட்டுருந்தா. அவசரத்துக்கு கேர்பின் வேறு இல்லை, அந்த பூ வேறு கீழே விழுந்துட்டு இருந்தது. அவள் அதை வையி வையின்னு சொல்லிகிட்டே இருந்ததுனால சரி அப்படின்னு மேலே தூக்கி சொருவிட்டு நம்ம பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இன்னொன்று, என் பொண்ணு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணவே கிடையாது. அவங்க மாமா சித்தி கூடயே அலைஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் வேலை பார்க்க ஈஸியாக இருந்தது. சைட்லேயே யுவன் பாட்டு கேட்டுகிட்டு இருந்து சமைச்சிட்டு இருந்தேன். ஸோ ஊர்லேருந்து சின்ன அண்ணா, அண்ணி, சாய்க்குட்டி எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அகைன் மிச்சம் மீதி இருந்த அந்த சமையல் வேலையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் எல்லோரும் குளித்து கிளம்புனதுக்கப்புறமா தான் நான் குளித்து கிளம்ப ஆரம்பித்தேன். பார்க்க பொடி பயலாக தான் இருக்கான், ஆனால் அடித்தா அவ்வளோ வலிக்குது. சேட்டை வந்ததுலேருந்து கொஞ்சம் நேரம் சினிங்கிட்டே தான் இருந்தான். அவன் நார்மல் ஆகிறதுக்கே மதியக்கிட்ட ஆயிடுச்சு. சாரி சாரி, என்னை விட என் தங்கச்சி தான் ரொம்ப லேட்டாக கிளம்புனா. பொண்ணு அப்புறமா என் பொண்ணெல்லாம் நல்லா கிளப்பி விட்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு நான் செஞ்சு வச்ச சாதத்தெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவள் குளித்து கிளம்புனா. நானும் அண்ணியும் குளித்து கிளம்பிட்டு அந்த தாம்பூலத்தட்டுலலாம் அரேஞ்ச் பண்ணி வைப்போம் இல்லையா, அதை பெரியவங்ககிட்ட கேட்டு எங்களுக்கு தெரிஞ்சபடி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். வளைகாப்பு கீழே வச்சு தான் போடுறாப்புல இருந்தது, அதனால் மேலே வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை அப்படியே கீழே கொண்டு போயாச்சு. அந்த தட்டில் சந்தனமும் குங்குமமும் வச்சது தான். அதை பார்த்ததுலேருந்து என் பொண்ணு எனக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும், வளையல் போடணும் அப்படின்னு கேட்டுகிட்டே தான் இருந்தா. சென்னை போய் செட்டில் ஆன கொஞ்ச நாள்லேயே நிறைய பேர் நல்லா பழக்கம் பிடிச்சி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சுட்டு வந்து அவங்களுக்கு ஊட்டி விடுறது, நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்குறது, அப்புறமா சீர்வரிசை தட்டெல்லாம் கொடுக்குறத பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. என் பொண்ணு பக்கத்துலேருந்து எனக்கு சந்தனம் வைங்க, எனக்கு குங்குமம் வைன்னு ஒரே அலப்பறை பண்ணிக்கிட்டே இருந்தா. கடைசியாக அவங்க அத்தையை இவளுக்கு கொஞ்சம் வச்சு விடுமா அப்படின்னு சொல்லவும் அவங்க தான் இவங்களுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விட்டா பிறகு தான் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருந்தா. அதுக்கப்புறம் அந்த தட்டில் இருந்த கண்ணாடி வளையலும் அவளுக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. மறுபடி வளையல் போடணும் வளையல் போடணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கூட்டு போய் அந்த வளையலையும் 2 போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மல் மோடுக்கு வந்து அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பித்தா. அப்படியே ஒவ்வொரு ஆளாக வந்து நலங்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணி வளையலெல்லாம் போட்டுட்டு செஞ்சு வச்ச சாதத்தையுமே பொண்ணு மாப்பிள்ளைக்கு 2 பேருக்குமே ஊட்டி விட்டாங்க.
டைம் ஆயிடுச்சு, மாலை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் பெரிய இவங்கனாக்கா என்னோட இன்னொரு தங்கச்சி வரணும், இன்னொரு தங்கச்சி வரணும்னு ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டான் என்னைய. அவள் வந்தது அவட்ட அதை சொல்லவும் அவளை அதை கையில் பிடிக்க முடியல. ஒரே பெருமை தான் அவளுக்கு. நல்லபடியாக வளையலெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பொண்ணு மாப்பிள்ளைக்கும் ஆரத்தி எடுத்து பொட்டெல்லாம் வச்சதுக்கப்புறமா மேலே ரூமுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. மேலே போனதுக்கப்புறமா அண்ணி கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் சர்ச் பண்ணி இந்த மாதிரி எடுங்க, இந்த மாதிரி எடுங்க அப்படின்னு கேமராமேனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து கொஞ்சம் நேரம் சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த ஃபோட்டோ ஷூட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஜாலியாக போனது. அந்த கேப்லேயே என் பொண்ணுக்கு சாப்பாடும் ஊட்டி விட்டுட்டேன். அதை பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அவளும் சாப்பிட்டுட்டா. அண்ணியோட ஃப்ரெண்ட்ஸில் 4-5 பேர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபராகவும் மாறிட்டாங்க. அந்த இடத்துலையே சேனல் பேரை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனையும் அமுக்க சொல்லியாச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. சப்பாத்திலாம் இந்த மாதிரி வருமா, புஸ்ஸுன்னு வருமா, நீங்கள் என்ன போட்டு பிசைவீங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். அரேஞ்ச் பண்ண சாப்பாடுமே வந்துருச்சு. அதுக்கப்புறமா டேபிள் சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அப்படியே கீழேயே எல்லாருமே சாப்பிட்டாச்சு. வந்தவங்க எல்லாரையுமே நல்லபடியாக கவனித்து அனுப்பிட்டு கீழே போட்டிருந்த சேரு டேபிள் எல்லாத்தையுமே மறுபடியும் எடுத்து வச்சுட்டு கிடந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கிறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். இவங்க தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ். எல்லாரும் போனதுக்கப்புறமா ஒரு காஃபியை குடிச்சிக்கிட்டு லைட்டாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே கதையடிச்சிக்கிட்டு தான் இருந்தோம் மறுபடியும். அப்புறமா ஒரு 7 மணிக்கு மேலே அண்ணன் வெளியிலேருந்து fried rice, chicken biryani, chicken tandoori, அப்புறமா கிரில் சிக்கன் எல்லாருமே வாங்கிட்டு வந்தான். எல்லாமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் பஸ் எல்லாம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கள் அண்ணா அண்ணி கிளம்புறதுக்கு முன்னாடி நானும் என் தங்கச்சியும் கிளம்பிட்டோம். நாங்கள் புக் பண்ணியிருந்த பஸ்ஸு கிளாம்பாக்கத்தில் தான் நிற்கும் அப்படின்னு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயாச்சு. பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் கட்டியிருக்கிறதுனால பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கிட்டு பார்க்கவா இங்கிட்டு பார்க்கவானே தெரியல. பார்க்கிங்க்கே உள்ளே இவ்வளோ தூரம் போகிற மாதிரி இருந்தது. நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனோம். ஊருக்கு போனதுக்கு அப்புறமா இந்த வீடியோஸ் எல்லாம் என் பொண்ணுகிட்ட காட்டும்போது என்னையை மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டே போகலை அப்படின்னு அவளுக்கு கோவம் வந்துடுச்சு. நீ தூங்கிட்டடா அப்படின்னு சொன்னால் நீ என்னை எழுப்பி காட்டியிருக்க வேண்டியதானே அப்படின்னு என் கூட ஒரே சண்டை. ஆனால் இந்த வீடியோஸ் எதுவுமே நான் எடுக்கலை. என்னோடய ஃபோன் எங்கள் வீட்டு கிச்சன், எங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வேலை செய்யும். வெளியே வந்தால் அது ஒழுங்காகவே வேலை செய்யாது. இந்த வீடியோஸ் எல்லாமே என் தங்கச்சி தான் எடுத்திருந்தா. அவட்ட கடன் வாங்கி தான் நான் இப்போ வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்மளாம் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டை பார்த்ததே கிடையாதுல்ல. அதனால் இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப பெருசாக தெரிஞ்சது. உண்மையிலேயே பஸ் ஸ்டாண்டு ரொம்ப ரொம்ப பெருசு தான். அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்படியே மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டு பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். நான் அதை பாரு இதை பாரு லைட்டை பாரு அங்கே பாரு இங்கே பாருன்னு ஆணும் வாயை திறந்து பார்த்துட்டே தான் வந்தோம். அன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றதுனால நிலா கூட அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதையும் பார்த்துக்கிட்டு எப்படி கட்டியிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசிக்கிட்டே தான் உள்ளே போயிருந்தோம். ஒரு குத்து விளக்கு நின்னது, அது வந்து ரொம்ப உயரமாக இருந்தது. அதை வேற பக்கத்தில் 4 பேர் நின்று ஆண் பார்த்துட்றாங்க. நாங்களும் தூரத்துல இருந்து எவ்வளோ பெருசுன்னு பாரு அப்படின்னு பார்த்துட்டே தான் இருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. சூப்பராக இருந்தது அப்படின்னு மட்டும்தான் சொல்ல தோணுது. எப்படி அதை அழகாக சொல்கிறதுன்னு தெரியல.
உள்ளே 2 ஃபேன் உயரமாக சூப்பராக இருந்தது. லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர், அதுக்கப்புறமா பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே போனதுனால எஸ்கலேட்டரில் மேலே ஏறி இறங்கி, அதுக்கப்புறமா லிஃப்ட்டில் மேலே ஏறி இறங்கி என்ன இருக்குது ஏது இருக்குது, இந்த தூணெல்லாம் எப்படி இருக்குது, எப்படிலாம் படம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் நேரம் நல்லா சுற்றி சுற்றி ஆன்னு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் எங்களோட பஸ் நிற்கிற இடத்துக்கு நாங்கள் போனோம். அங்கேயுமே போய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமா பஸ் வந்ததுக்கப்புறமா ஏறி நேராக ஊருக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நல்லதொரு வீணை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.